யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே மோவாபின் ராஜாவாக இருக்கிற பாலாக் பிலேயாமை கூலி பொருத்தி கொண்டு பிலேயாம் மூலமாக இஸ்ரவேல் ஜனத்தை சபிக்கும்படியாக சில காரியங்களை செய்த பொழுது பிலேயாமுடைய வாயிலிருந்து விழுந்த ஒரு வார்த்தையை நாம் இங்கு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவனால் வழிநடத்தப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்றும் இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலை குறி சொல்லுதல் இல்லை என்றும் சொல்லுவதற்கு நான்கு காரணங்கள் உண்டு. அதை நாம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் படித்து அறிய முடிகிறது. ஒன்று, யாக்கோபிலே அவர் அக்கிரமத்தை காண்கிறதில்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதில்லை. இந்த காலை வேளையில் என்னெல்லாம் காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் பரிசுத்தத்தை காத்து நில்லுங்கள். அப்படி என்றால் உங்களுக்கு விரோதமாக ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ரெண்டு, தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே கூட இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் அவர்களோடு கூட இருந்தது இரண்டாவது காரணம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் என்கிற தூபம் எரியும் பொழுது ஜெபத்தினால் நாம் தெய்வத்தோடு கூட சேர்ந்து வாழுவதற்கு அது உதவியாயிருக்கும். ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையோடு கூட தேவன் வசிக்கிறார். ஜெபிக்கிற தேவ பிள்ளையோடு கூட தேவனுடைய சமூகம் தங்கி இருக்கிறது. ஒரு உலக மனிதனின் அன்பை பெறுவதற்கு, உலக மனிதனின் உறவை பாதுகாப்பதற்கு நாம் என்னெல்லாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் அண்ட சராசரங்களை படைத்த தெய்வம் நம்மோடு கூட இருப்பதற்கு என்ன காரியம் செய்கிறோம்? ஜெபத்தினால், வேதவசன தியானத்தினால் தெய்வம் நம்மோடு கூட இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். மூன்று, அவர்களோடு கூட ராஜாவின் ஜெயகம்பீரம் இருந்தது. அர்த்தம், ஆராதனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்தது. ஆராதிக்கிற தெய்வத்தை அவர்கள் ஆராதித்தார்கள். ஆராதனை இந்த நாட்களில் தேவ ஜனமாய் இருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயரட்டும். ஆராதனை தேவனுக்கே உரியது. தெய்வத்தை ஆராதியுங்கள். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருந்தது. நான்கு, காண்டாமிருகத்துக்கொத்த பலன் அவர்களுக்கு இருந்தது. அர்த்தம், பரிசுத்தாவியினால பலப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அந்த பரிசுத்தாவியானவர் தருகிற பலத்தினால நாம் நிரம்பி இருக்க வேண்டும். கடைசி காலத்தில் யாவர் மேலும் ஆவியை ஊற்றுகிற தெய்வம் இந்த நாட்களில் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் தெய்வ ஆவியை ஊற்றி உங்களை பலப்படுத்துவாராக.
சமாரியா, யூதேயா, எருசலேம் எங்கும் சாட்சிகளாய் மாறத்தக்கதாக தெய்வீக பலன் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது உண்டாகும் என்று நாம் வாசிக்கிற போல உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தாவினால் உண்டாகிற பலன் உண்டாகட்டும். நான்கு காரியங்கள்: பரிசுத்தம், ஜெபம், ஆராதனை, பரிசுத்தாவின் பலன் உண்டாயிருக்கும் என்றால் உங்களுக்கு விரோதமாய் சத்துரு ஒரு காரியமும் செய்திட முடியாது. உங்களுக்கு விரோதமாய் அவன் உருவாக்குகிற ஒரு ஆயுதமும் வாய்ப்பதில்லை. விசுவாசித்திடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.